Lanka4 ஊடக நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைய தினத்தில் மிக முக்கியமான தகவல்களோடு உங்களோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கிற விடயம், தற்போது உலகளாவிய ரீதியில் குடியுரிமை விதிகள் அல்லது இந்த புலம்பெயர்ந்தோருக்கான கட்டுப்பாடுகள் அதிகரித்து வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக பிரித்தானியாவில் தற்போதைய உள்துறை செயலாளர் மஹ்மூட் அவர்கள் பல திட்டங்களை அறிவித்திருக்கிறார். இதற்கு இணையாக பிரித்தானியாவில் நெருக்கடிகள் அதிகரித்து வருகின்ற இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் கனடா மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இது பெரும்பாலும் அல்லது புலம்பெயர்ந்து சென்றிருக்கின்ற பல தமிழர்கள், இந்தியர்கள், இலங்கை வாழ் மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. வகையில் கனடா அரசாங்கத்தின் புதிய அறிவிப்பு குடியுரிமை கொள்கைகளில் மிகப்பெரிய மாற்றத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. அந்த மாற்றம் என்ன என்பதை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கனடா தன்னுடைய குடியுரிமை விதிகளை நவீனமயமாக்கி இருக்கிறது. இது ஆயிரக்கணக்கான இந்திய வம்சாவளி குடும்பங்கள், அதே போல வெளிநாட்டில் பிறந்த பிற கனேடியர்களுக்கு பயனளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கனடாவின் குடிவரவு அமைச்சர் லீனா மெட்லேஜ் டயப் இது தொடர்பான புதிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். அதன்படி குடியுரிமை சட்டங்களில் நீண்டமாக நிலவுகின்ற சிக்கல்களை சரி செய்து வெளிநாட்டில் பிறந்த அல்லது தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகளை கொண்ட குடும்பங்களுக்கு நியாயத்தை கொண்டு வரும் வகையில் புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். இது முந்தைய சட்டங்களால் குடியுரிமையை இழந்த மக்களுக்கு குடியுரிமை வழங்கும் எனவும், புதிய மாற்றங்கள் கனேடிய குடியுரிமையை வலுப்படுத்தி பாதுகாக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். குடிவரவு, அகதிகள் மற்றும் குடியுரிமை கனடா 2029 அறிமுகப்படுத்தப்பட்ட சட்டம் குறைந்தபட்சம் ஒரு பெற்றோராவது கனடாவில் பிறந்திருந்தால் மட்டும்தான் வம்சாவளியின் அடிப்படையில் பிள்ளைகளுக்கும் குடியுரிமை வழங்கப்படும் என்ற ஒரு விதி இருந்தது. ஒன்டாரியோ உயர்நீதிமன்றம் இந்த விதி அரசியலமைப்புக்கு புறம்பானது என தீர்ப்பளித்தது. மத்திய அரசும் இந்த முடிவை ஏற்றுக்கொண்ட நிலையில் மேன்முறையீடுகளை செய்யவில்லை. இதன் காரணமாக பெரும்பாலானவர்கள் குடியுரிமை கிடைக்கப்பெறாமல் இருந்தார்கள். அவர்கள் சட்டங்களால் விலக்கப்பட்டவர்களாக அல்லது குடியுரிமைகளை இழந்தவர்களாக அடையாளப்படுத்தப்பட்டிருந்தனர். ஆனால் தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிற இந்த பில் C3 திட்டமானது பழைய கட்டுப்பாடுகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு குடியுரிமை வழங்குகிறது. இந்த விதியின் கீழ் வெளிநாட்டில் பிறந்த ஒரு கனேடிய பெற்றோர் குழந்தை பிறப்பதற்கு அல்லது தத்தெடுப்பதற்கு முன்பு குறைந்தது 1095 நாட்களை கனடாவில் கழித்திருந்தார். ஏறக்குறைய 3.5 ஆண்டு கால பகுதி கனடாவில் வாழ்ந்திருந்தால் அவர்களுடைய குழந்தைகள் குடியுரிமைகளை பெற தகுதி பெறுவார்கள். இந்த வரம்பு அமெரிக்கா, பிரித்தானியா, அதே போல ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இல்லை.
குடியுரிமை நடைமுறைகளோடு ஒத்துப்போகிறது. இதன் நிமித்தம் இந்த புதிய அரசியல் அறிவிப்புக்கு பிறகு பெரும்பாலானவர்கள் குடியுரிமைக்கு விண்ணப்பிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயத்தில் தற்போதைய காலப்பகுதியில் இந்த அறிமுகப்படுத்திருக்கிற இந்த மாற்றத்திற்கு அடுத்தபடியாக புதிதாக கனடாவுக்கு செல்ல முற்படுகிறவர்களுக்கு அல்லது புலம்பெயர் விரும்புகிறவர்களுக்கு கட்டுப்பாடுகள் இன்னும் அதிகமாக இருக்கலாம் என்பதும் மிக முக்கியமான விடயமாக காணப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.